Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பிற்கு வலது கையில் பிரச்சனை இருக்கின்றது. அது ஆடாமலே தொங்கிக் கொண்டிருக்கின்றது. அதனுடைய வருத்தம் என்ன என்பது இப்போது அமெரிக்க ஊடகங்களினுடைய தலைமை வருத்தமாக இருக்கின்றது. அமெரிக்க அதிபரனுடைய கையில் தைலம் போல ஒரு திராவகம் தடவப்பட்டிருக்கின்றது. அது மஞ்சள் நிறமாக வளவளப்பாக இருக்கின்றது. கைகளில் இரத்தோட்ட குழாய்கள் நீல நிறம் பூத்திருக்கின்றது. இதனால் அவருக்கு ஏதோ சுகையினம் இருக்கின்றது என்றும் ஊடகங்கள் எழுதுகின்றன. இதற்கு முன்னதாக ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புட்டினுக்கும் வலது கையை கிளப்ப முடியாமல் இருந்தது. அவர் மேசையின் மீது தன்னுடைய வலது கையை வைத்தபடியே தொடர்ந்து பேசி வந்தார். அவருடைய தோள்பட்டையில் ஏற்பட்ட அடியோ தெரியவில்லை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பை சந்திக்கின்ற பொழுது அவர் தன்னுடைய வலது கையை சர்வ சாதாரணமாக கொடுத்த பொழுது டொனால்ட் ட்ரம்ப் மட்டுமல்ல உலகம் பார்த்து கொண்டது. ஆனால் ரஷ்ய அதிபர் வலது கையை பிடித்ததோ என்னவோ டொனால்ட் ட்ரம்பினுடைய வலது கை விழுந்து விட்டது என்பதுதான் இப்பொழுது அமெரிக்காவின் வேடிக்கையாக இருக்கின்றது. இது பற்றி அமெரிக்காவினுடைய வெள்ளை மாளிகை பேச்சாளர் கரோலின் லெவிட் கூறுகின்ற பொழுது "What a crisis" என்று சொல்லிவிட்டு அவர் குறிப்பிட்டார், டொனால்ட் ட்ரம்ப் ஒரு நாளைக்கு எத்தனை ஆயிரம் பேருக்கு கை கொடுக்கின்றார், அத்தனை ஆயிரம் பேருக்கும் கை கொடுக்கின்ற பொழுது அவருடைய கைகள் சிவக்காதா, அவருடைய கைகளில் வலி ஏற்படாதா, நீங்கள் என்ன பேசுகின்றீர்கள் என்றும் அவர் கேட்டிருக்கின்றார். முன்னர் தமிழக முதல்வராக இருந்த MG Ramachandran அவர்கள் கொடுத்து கொடுத்து சிவந்த கை என்று அவருடைய கையை கூறினார்கள். அவர் பணத்தை கொடுத்து சிவந்தது அவர் கை. ஆனால் டொனால்ட் ட்ரம்பினுடைய கை இன்னொருவருக்கு கை கொடுத்து கொடுத்து சிவந்த கையாக மாறிவிட்டது என்பது கரோலைன் லெவிட்டினுடைய கருத்தாகும். வெள்ளை மாளிகையினுடைய வைத்தியத்துறை கூறுகின்ற பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஆரோக்கியமாகத்தான் இருக்கின்றார், சகல வழிகளிலும் ஆரோக்கியமாகவே இருக்கின்றார். அவரை பொறுத்தவரையில் இதுவரை காலமும் இத்தனை வயதில் அமெரிக்க அதிபர்கள் எவரும் அவரை போல ஆரோக்கியமாக இருக்கவில்லை என்று வெள்ளை மாளிகை அவருக்கு பக்கத்தில் நின்று முரசு கொட்டி இருக்கின்றது. காசாவில் இஸ்ரேலிய படைகளாகிய IDF தாக்குதல் காரணமாக 4 ஊடகவியலாளர் கொல்லப்பட்டதற்கு உலக ஊடகவியலாளர் அமைப்பு அதிர்ச்சி தெரிவித்திருக்கின்றது. ஊடகவியலாளர்கள் மீது கை வைக்க மாட்டார்கள் என்கின்ற கடைசி நம்பிக்கையும் தகர்ந்து அவர்கள் அதன் மீதும் கை வைத்து அனைத்தையும் ஏமாற்றி விட்டார்கள். இஸ்ரேல் மீது கொண்ட நம்பிக்கை எல்லாம் தகர்ந்து போயிருப்பதாக தெரிவித்திருக்கின்றார்கள். அசோசியேட் பிரஸ் news தளம் இந்த கருத்தை வெளியிட்டிருக்கின்றது. இதில் 33 வயதுடைய பெண் ஊடகவியலாளர் மரியம் டக்கா என்பவரும் மரணமடைந்திருக்கின்றார். இதுவும் ஊர்ஜிதம் செய்யப்பட்டிருக்கின்றது. அதேவேளை காசாவில் இருக்கின்ற நாசர் வைத்தியசாலை மீது இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் மரண எண்ணிக்கை 20ஆக உயர்வடைந்திருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. முதலில் 14 பேர் மரணமடைந்தார்கள். அந்த விவகாரத்தை படம் எடுப்பதற்கும் ஊடகவியலாளர்கள் சென்றதற்கும் கூடவே மீட்பு பணிகளை மேற்கொள்வதற்கும் வருவார்கள் என்று கருதி அதே இலக்கில் மறுபடியும் இன்னொரு தடவை தாக்குதலை நடத்தியதில் மேலும் 6 பேர் மரணித்து போயிருக்கின்றார்கள். இது பலத்த அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கின்றது. மரண எண்ணிக்கை மேலும் உயரலாம் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது.
அதேவேளை இஸ்ரேலினுடைய IDF படைப்பிரிவு இந்த தாக்குதலை நடத்தியது தான் தான் என்றும் உறுதி கூறியிருக்கின்றது. 3 மணி நேர இடைவெளியில் இந்த தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். அமெரிக்காவினுடைய ஜெர்மனியில் அமைந்திருக்கும் அமெரிக்காவினுடைய படைத்தளத்தில் இருந்து பணியாற்றிய ஒருவர் முக்கியமான படைத்தள ரகசியங்களை சீனாவிற்கு விற்பனை செய்திருக்கின்றார். சீனாவினுடைய உளவு பிரிவினரை சந்தித்து இந்த வேலையை செய்திருக்கின்றார். இப்பொழுது மசூதிகளில் அதான் ஒலித்துக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்க தளத்தில் இருந்து தகவல் கொடுத்த மார்டின் டி என்பவர் இப்பொழுது கைது செய்யப்பட்டிருக்கின்றார். விசாரணைகள் நடைபெறுகின்றது. இவர் 2017 இருந்து 22 வரை அந்த தளத்தில் வேலை செய்திருக்கின்றார். அங்கிருந்து தகவல்களை வழங்கி இருக்கின்றார். இது டியூப் தமிழுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.